மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தான் ஆதிபத்தியம். ஸோ இவங்க இயல்பாவே எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் இரக்க குணம் அப்படின்றது இயல்பாவே தன்னகத்தை பெற்றிருக்கவங்க யாரு அப்படின்னா விருச்சிக ராசிக்காரவங்க.
விருச்சிக ராசி.
எங்க அப்பா தாங்க எனக்கு எதிரி, எங்க அப்பா ஒரு எக்ஸ்ட்ரீம், அவரை மாதிரி நான் வாழணும்னு நினைச்சேன், வாழ முடியல. ஸோ ரொம்ப பொலைட்டாலாம் பொய் பேசிலாம் அவங்களுக்குலாம் லவ் பண்ண தெரியாது.
ஓகே.
நான் இப்படிதான் அந்த திமிரு கெத்து ஆணவம். ஸோ இவங்களோட லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கரடு முரடான காதல், கள்ளம் கபடம் இல்லாத காதல், உண்மையான காதல். சொன்ன பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட இந்த மேசத்துக்கும் விருட்சத்துக்கும் அழகா பொருந்தும்.
ம்.
பார்த்தோன்னே ஒரு கவரக்கூடிய நிலைன்னு வாங்கல, கவர்ச்சியா பேசுறது, ஒருத்தவங்களை பார்த்தோன்னே பிரகாசமா ஈர்க்கிற தன்மை அப்படின்றதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா அந்த.
ம். arrow divine நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில சில சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய ஜாதகத்துல ஒத்து போகும். முக்கியமா இந்தந்த ஜாதகக்காரங்களுக்கு இந்தந்த மாதிரியான ஆட்சி காலத்துல எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகத்தை தான் நம்புவோம். பொதுவா அதை தாண்டி ஒண்ணு நம்புவோம் அப்படின்னா நம்மளுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் சொல்றதை 100% நம்புவோம். அந்த மாதிரிதான் இன்னைக்கு eshwari மேம் கூட நிறைய விஷயங்கள் பத்தி பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த நான் கேட்கிறேன். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த வீட்டு அதிபதி குணங்கள் இருக்கிறவங்களுக்கு இதுதான் இருக்கும்னு ரொம்ப ஈஸியா சொல்லிடுறாங்க இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா மேம்.
அது எப்படி மேம் பாசிபிள்?
எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு ராசிங்கும் போது இப்ப நம்ம எல்லாருமே வந்து மனிதர்கள் தான்.
ஆமா.
ஆனா ஒவ்வொருத்தருடைய தோற்றங்களுக்கும் ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களும் வித்தியாசப்படுது இல்லையா?
ம்.
அது மாதிரி இருக்கிறது என்னமோ இந்த 12 ராசி கட்டம் தான், 27 நட்சத்திரம் தான். இதை வச்சுதான் நம்ம எல்லா விஷயங்களும் பேசுறோம். ஸோ அது இப்போ நான் எங்க வீட்டுல இருந்தா கம்ஃபர்ட்டா இருப்பேன், நீங்க உங்க வீட்டுல இருந்தா கம்ஃபர்ட்டா இருப்பீங்க. ஸோ ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் வரும்போது அதனுடைய கம்ஃபர்ட்னஸ் இருக்காது.
ஆமா.
இதை பத்தின விஷயங்களை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாக பேசுறோம்.
கிரேட்.
ஜாதக ரீதியா எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த கட்டத்துல இவங்களோட சொந்த வீட்டுக்காரங்க யாரு, ஸோ அந்த வீட்டுக்காரர் எப்படி இருப்பாரு, டெரர் பார்ட்டியா இருப்பாரா, ரொம்ப லேசியா இருப்பாரா அப்படின்றத பத்தி தான்.
ஓகே. ம். Super ma'am. So நீங்க எடுத்தோட வீடுன்னு சொன்னதுனால நான் கேட்கிறேன். ஸோ ஒரு வீட்டோட அதிபதி ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்போ மேச ராசியும் விருச்சக ராசியும் எடுத்துக்கிட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், இவங்களுடைய வாழ்க்கை முறைகள்ல என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கும் பொதுவா?
அதாவது இந்த செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் எடுத்துட்டா ரெண்டு ஆதிபத்தியம். இப்ப நீங்க கேட்டது கரெக்டு தான்.
ம்.
மேஷத்துக்கும் விருஷகத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தான் ஆதிபத்தியம். ஸோ இவங்க இயல்பாவே எப்படி இருப்பாங்க அப்படின்னா இந்த கோவம்ன்றதுக்கு இவங்களுக்கு இயல்பாவே கூடவே பிறந்தது எது அப்படின்னா, எப்படி அந்த கர்ணன் வந்து உடம்புல வந்து கவச குண்டலம் போட்டுட்டு பிறந்தார் இல்லையா, அது மாதிரி கோவத்தை தனக்குள்ள போட்டுட்டு பிறந்தவங்க யாருன்னா இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் பொருந்தும்.
மேசமும் விருச்சகமும். அப்பா.
வேகத்துக்கும் குறைவு இருக்காது, திறமைக்கும் தேடலுக்கும் குறைவு இருக்காது. இந்த ஜிம்மு போறேன், என்னை ஃபிட்னஸா வச்சுக்கிறேன், இதெல்லாம் பண்றது யாரு தெரியுங்களா?
ம். மேஷமும் விருச்சகமும்.
மேசமும் விருச்சிகமும் தான். கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோவம் எப்படின்னா, ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா சூரியன் உச்சம் வரக்கூடிய இடத்துல இருக்குது மேசராசியில சூரியன் உச்சம்.
ம்.
ஸோ அதே வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல சந்திரன் நீச்சமாகும்.
ம்.
பொதுவா வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, இந்த கௌரவம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க மேசராசிக்காரவங்க.
ஓகே.
இதே விருச்சிக ராசிக்காரவங்க என்னன்னா, ஏதோ திட்டான்ப்பா மன்னிச்சு போட்டோம், பொழைச்சு போட்டோம் பாவம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கடந்து போகக்கூடிய நிலைகள் இருக்கும்.
ம். விட்டு போலாம். ம். ம்.
கொஞ்சம் இரக்க குணம் அப்படின்றது இயல்பாவே தன்னகத்தை பெற்றிருக்கவங்க யாரு அப்படின்னா விருச்சிக ராசிக்காரவங்க.
விருச்சக ராசி தான்.
ஆனா செஞ்சுட்டு சொல்லி காட்டக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு இருக்கும்னு வாங்கல.
ஆமா.
எப்படின்னா, நீ எப்படி என்னை படுத்துன தெரியுமா, நான் உன்கிட்ட என்ன மாதிரி கஷ்டப்பட்டுட்டு வாழ்றேன் தெரியுமா, இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்களை வந்து வெளிப்படுத்திடுவாங்க.
ம். ஓகே. அது ரெண்டுமே ரெண்டு குணத்துலயுமே இருக்கு.
அது யாரு இருக்கு. என்னன்னா இங்க சந்திரன் வந்து உங்களுக்கு நீச்சமாகறதுனால எப்பவுமே அம்மா பத்தின சிந்தனை கவலை அதிகமா இருக்கிறது யாருக்கு அப்படின்னா விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இயல்பாவே இருக்கும்.
ம்.
எங்க அப்பா தாங்க எனக்கு எதிரி, எங்க அப்பா ஒரு எக்ஸ்ட்ரீம் அவரை மாதிரி நான் வாழணும்னு நினைச்சேன், வாழ முடியல, இன்ன வரைக்கும் என்னோட வாழ்க்கையில முக்கியத்துவம் முன்னேற்றம் இல்லாததுக்கு இவர் தான் காரணமா இருக்கு. இந்த அப்பாவை பத்தின விஷயங்களை திட்டிக்கிட்டே இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மேசராசிக்காரவங்க.
ம். ம்.
இந்த அம்மாவை பத்தி திட்டிட்டு புலம்பிட்டு அவங்க தான் என்னோட வாழ்க்கை, அவங்க தான் என் மாமியார், அவங்க தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி புலம்புறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரவங்க.
ம்.
ஸோ இது ரெண்டு தான் வச்சுக்கோங்களேன்.
விருச்சக ராசி.
இன்னொன்று வந்து இவங்களுக்கெல்லாம் வேகம் விவேகம்.
ம்.
இவங்க வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களா இருப்பாங்க மேசராசிக்காரவங்க. மேச செவ்வாய் நிறைய வந்துட்டு வேகம் விவேகம்னு சொன்னப்போ சொந்த தொழில் பண்ணணும், யார்கிட்டயும் போய் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க.
ம். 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 ஓகே. ம்.
ஒரு ஆளுமை பண்பு அப்படிங்கிறது இயல்பா இருக்கும்.
ஓகே.
இதே வந்து மேச செவ்வாயில வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் நீச்சம் இருக்கிறதுனால நிறைய மீடியா ரிலேட்டட்ல இருப்பாங்க.
ம். ம்.
பொதுவாக வந்துட்டு கலைத்துறை சார்ந்த விஷயத்துல அதீத ஆர்வம் இருக்கும்.
ஓகே.
ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்ககிட்ட வேலை பார்ப்பாங்க, ஆனா அதுலயும் கௌரவ பணியில இருப்பாங்க. ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு இரக்க குணத்தினால தன்னுடைய நிலைகளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய தன்மைகள் இயல்பாவே இருக்கும்.
Great ma'am. So ரொம்ப அழகா வந்து அவங்களோட கேரக்டர் என்னன்னு சொல்லிட்டீங்க. ஸோ மேஷமும் விருச்சகமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்காரர்கள் தான் இல்லையா? இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில, ஏன்னா நீங்க காதல் ஜோதிடருங்கிற பேரே இருக்கு. ஸோ நீங்க இவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதையும் சொன்னீங்கன்னா அழகா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரடு முரடான காதல் தான் மேசராசிக்கும் விருச்சிக ராசிக்கும்.
<laughs>
ஸோ ரொம்ப பொலைட்டாலாம் பொய் பேசிலாம் அவங்களுக்குலாம் லவ் பண்ண தெரியாது.
ஓகே.
நான் இப்படிதான், அந்த திமிரு கெத்து ஆணவம் எல்லாத்தையும் பிடிச்சவங்க யாரு அப்படின்னா எப்பயுமே பாத்தீங்கன்னா ஆழமான கோவம் இருக்க இடத்துலதான் உண்மையான அன்பு இருக்கும், அது யாருக்குமே தெரியாது.
<laughs>
ஸோ அந்த மாதிரியான நபர்கள் இவங்க வந்து பொய் சொல்லலாம் தெரியாதுங்க, உண்மையை சொல்லி மாட்டிப்பாங்க.
ம். ஓகே.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
ஓகே.
ஒரு பொண்ணை பார்த்து சைட் அடிச்சாலும் ஐயோ என் பொண்டாட்டி மாட்டிட்டேனே அப்படின்ற மாதிரி கேர்ள் ஃப்ரெண்டுகிட்ட கூட சரி, அந்த பொண்ணை பார்த்தேன் ரொம்ப அழகா இருந்தா, உனக்கு அது மாதிரி ட்ரெஸ் வாங்கலான்றதுக்காக தான் பார்த்தேன் அப்படின்லாம் இல்லை,
சமாளிக்கிறதுலாம் சூப்பரா சமாளிப்பாங்க.
நிச்சயமா சமாளிக்கிறதுன்றதை விட மாட்டிப்பாங்க அவங்களே, அவங்க தன் தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி.
ம்.
ஸோ இவங்களோட லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கரடு முரடான காதல், கள்ளம் கபடம் இல்லாத காதல், உண்மையான காதல்.
Great ma'am. So இவங்க ரெண்டு பேரும், இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் கல்யாணம், லவ் எல்லாமே சூப்பரா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. அதாவது பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள மாதிரி ஒரு கப்புள்ஸ் இருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லணும். பட் நிறைய பேருக்கு அதுக்கான கொடுப்பனை நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறது யாரு அப்படின்னா மேஷம் விருச்சிகம் தான். குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது அதீத கோபத்தினாலையும் வேகத்தினாலையும் ஒரு வேகம் தானே முடிவெடுக்க வச்சிருது.
ம். ம்.
ஸோ அந்த வேகத்தினால நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல போய் புரிஞ்சுக்காம நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாமனார் மாமியார்னால பிரச்சனைகள், அம்மா அப்பானால பிரச்சனைகள்.
ம். ம்.
எங்க குடும்பம்னா எனக்கு அவருக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், பட் என்னோட அப்பா அம்மா வந்து என்னோட லைஃபை கெடுத்துட்டாங்களோன்ற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்கு. என் மாமனார் மாமியார் சொல்லி கொடுக்குறாங்கன்னா என் ஹஸ்பண்ட் நல்லா இருந்திருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு என்னன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்ததுன்னா சுத்தி இருக்கக்கூடிய குடும்ப உறவுகளே இவங்களோட வாழ்க்கை பிரிவினைக்கு காரணமா இருக்கும்.
இருக்கும். ஸோ நீங்க சொன்ன மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்கும் அப்படிங்கறனால கேட்கிறேன். நிறைய வந்து பாத்தீங்கன்னா திரைத்துறையினர்ல நிறைய பேர் வந்து பிரிஞ்சுதான் போறாங்க. அவங்கள முக்காவாசி அப்ப வந்து கண்டிப்பா மேஷமாவும் விருச்சகமாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கிட்டத்தட்ட எல்லா ராசியிலையுமே அதுக்கான தன்மைகள் இருக்கு மேம். அது வந்து இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஈகோன்னு சொல்லுவாங்கல்ல, நான் போய் அவங்ககிட்ட சாரி கேட்கறதா, அவங்க கிட்ட போய் நம்ம புரிஞ்சுக்க வைக்கிறதா அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாம இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை பிரிவினை வர்றது.
இருக்கு. ம். ம்.
ஸோ அந்த இது என் ஒய்ஃப் தானே, அவகிட்ட போய் நான் சாரி கேட்டேன் என்ன ஆயிடப்போகுது, ஸோ நான் புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு கேட்கறதுல என்ன ஆயிட போகுது, இவன் கிட்ட போய் நான் கேட்கறதா, அது சப்போஸ் அந்த பொண்ணே மனசு மாதிரி வந்தோன்னு நினைச்சா கூட அவங்க நான் அவ்வளோ பேசினாலே, எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ தலைவன் தலைவி படம் பார்த்துருப்போம்.
ம்.
கிட்டத்தட்ட சேதுபதி சார் நடிச்ச படம் தான். அவங்க அம்மாவே வந்துட்டு அந்த உங்க ஒய்ஃப்க்கு வந்துட்டு ஒரு எதிரியா இருக்க மாதிரி நீங்க அங்கே போகாத அப்படிலாம் சொல்லுவாங்க. கிளம்பி ஓடி வருவாங்க பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட அம்மா அப்பாவங்கனாலேயே வந்துட்டு அந்த ஒரு குடும்ப வாழ்க்கை நல்லா இல்லாம போயிடும். அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
சூப்பர்.
இந்த தலைவன் தலைவி படம் சொன்னேன் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட இந்த மேசத்துக்கும் விருட்சத்துக்கும் அழகா பொருந்தும்.
ம். ம்.
அடிச்சுக்கிட்டனாலும் ஒன்னும் மல்லு கட்டினா ஒரு அந்யோன்யமா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து சுத்தி இருக்கவங்க தான் பிரச்சனை. நம்ம சொன்ன கேரக்டர் ரொம்ப அழகா ஒத்து போகக்கூடிய விஷயம்.
ஓகே.
எதுக்கு சண்டை போடுறாங்கன்னே தெரியல, ஆனா சுத்தி இருக்கவங்க கிறுக்கு பிடிக்க வைப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த படமும் அப்படிதான். அதே மாதிரியான கேரக்டர் தான் மேசமும் விருஷகம்.
ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க மேம். இல்லையா? இதை விட அழகா நிறைய பேர் கேட்கறது வந்து இந்த ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் என்னதான் நடக்கும், என்ன மாதிரி எல்லாம் இவங்களுடைய வீட்டு, ஏன்னா ஒரே வீட்டுக்காரங்கன்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கு என்ன மாதிரியான நற்குணங்கள் இருக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகளை மாட்டுவாங்க?
பொதுவாக வந்து இந்த ரிஷபத்துக்கும் துலாவும் பார்த்தீங்க அப்படின்னா இது காலபுருஷனுக்கு 2 7ஆம் இடம், ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியம்.
ம்.
ரெண்டுக்குமே வந்து இந்த சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பார்த்தோன்னே ஒரு கவரக்கூடிய நிலைன்னு வாங்கல, கவர்ச்சியா பேசுறது, ஒருத்தவங்களை பார்த்தோன்னே பிரகாசமா ஈர்க்கிற தன்மை அப்படின்றதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா அந்த ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும்.
ம். ம்.
இவங்கெல்லாம் போய் பிரச்சனையெல்லாம் தேடிலாம் போக வேண்டாம்.
அதுவே வரும்.
ஒரு பொண்ணு இருக்கா போறான்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடியே 4 பேர் வருவாங்க.
ம்.
அடுத்து முடிஞ்சா வீட்டுல என்ன பண்ணுவாங்க, ஏய் உனக்கு பின்னாடி நல்லா 4 பேர் வராங்க, முடிஞ்சு நீ எங்கேயும் போக தேவையில்ல, கண்ட்ரோல் பண்ணுவாங்களா?
ம்.
அந்த மாதிரி பொதுவாகவே இவங்க கண்ணு கதை பேசும், அந்த அளவுக்கு வசீகரிக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
இதே ஆணா இருக்கும் பட்சத்திலும் சரி, ஆணா இருந்தாங்களும் கூட அவங்களோட லைஃப்ல வந்துட்டு ரொம்ப எனக்கு அவனை பிடிக்குது, என்ன காரணம்னே தெரியல, அவனை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குன்ற மாதிரி இந்த லவ்வபுள்னு ஒரு விஷயம்னு ஒரு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிகமா தனக்குள்ள வச்சிருக்கவங்க யாருன்னா அந்த ரிஷபமும் துலாமும் தான்.
ம். ஆமா. துலாமும் தான். ஓகே.
நான் சும்மா இருந்தாலும் வினயத்துக்கு வீட்டுக்குள்ள போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரியான கதை தான். என்னன்னா பொதுவாகவே இயல்பாகவே இவங்க வந்து அழகான ஒரு பொலிவான தோற்றம், அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
இதுல என்னன்னா அந்த எல்லாருக்கும் ஒவ்வொரு லவ்வர்ஸ் இருப்பாங்களே, எனக்கு இந்த பொருளை வாங்கி சேர்க்கறது ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டெக்கரேட் பண்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
ஆமா.
இவங்கெல்லாம் தன்னை அழகுபடுத்திக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
மற்றவங்களை வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மை இயல்பாகவே வந்து இவங்க ரொம்ப அழகான ஆட்கள்.
ம்.
இன்னும் கொஞ்சம் அழகுக்கே அழகு சேர்க்கிற மாதிரி தன்னை அழகா அழகுபடுத்திக்கிறது, பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்றது, இதெல்லாமே இவங்களுக்கு ரொம்ப இயல்பாகவே ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எனக்கு இவளை ஏன் கல்யாணம் பண்ணேன்னு தெரியலங்க, இவளுக்கு மேக்கப் திங்ஸ் வாங்கி கொடுத்தே அலறேன், அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களா இருப்பாங்கல்ல.
<laughs>
அந்த மாதிரி இந்த ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் பொதுவாகவே இயல்பாகவே அந்த நறுமணங்கள் சம்மந்தப்பட்டதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
நறுமணங்கள். ஓகே.
வீட்டை கூட சரி, அவ்வளோ ஒரு பிரகாசமா ஒரு அவங்க வீட்டுக்குள்ள போனாலே ஒரு மாதிரி ப்ரெசன்டபிளா வெளியில வர்றதுக்கே தோணல, இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரலாமான்னு இருந்துச்சு.
பிளசண்டா இருக்கும்.
அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு வசீகரிக்கக்கூடிய தன்மை அந்த வீட்டுல அந்த ஆற்றல் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி இயல்பாகவே இவங்க வந்து சூப்பர்.
Super ma'am. So ரொம்ப அழகா அவங்களோட கேரக்டர் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரின்னு சொல்லிட்டீங்க. இதுல முக்கியமான விஷயம், இவங்க வந்து பாத்தீங்கன்னா லவ் லைஃப்ல ரிஷபமும் சரி துலாமும் சரி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்?
இப்போ என்னன்னா இந்த ரிஷப சுக்கிரன் கூட என்னன்னா சந்திரன்றது உச்சமடையுது.
ம்.
நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளிநாடு காதல், ஆன்லைன்ல காதல், ஆன்லைன்ல மீன்ஸ் என்னன்னா சோசியல் மீடியா, சோசியல் மீடியால நிறைய வந்துட்டு நான் மீட் பண்ணேன், லவ் பண்றேன், இதெல்லாம் யாரு அப்படின்னா ரிஷபம்.
ஆ ஹா ஹா. ஓகே.
காணாம கண்ட காதல் அப்படின்னு வாங்க இல்லையா, நிறைய வந்துட்டு தொடர்பு என்னவா இருக்கும்னா கம்யூனிகேஷன் மட்டுமா மட்டும் இருக்கும்.
<laughs>
நிறைய விஷயங்கள் நேரில் பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு அமையிறது கிடையாது. இதே வந்து துலாம் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்க சுக்கிரன் வந்து சுக்கிரனோட வீடு பிளஸ் வந்துட்டு சனி உச்சம் அடைகிறது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் நீச்சம். அதாவது ரிஷபத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமே.
ம்.
எங்க அப்பா பெருசா இல்லைங்க, பட் எங்க அம்மா வந்து எனக்கு பயங்கர சப்போர்ட். ஆனா எங்க அம்மா தான் எதிரி, நான் எதை விரும்புறேனோ அதை வேணான்னு சொல்றா அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க.
உண்மை. கிரேட்.
ஸோ இதே வந்து இங்க வந்து சூரியன் அப்படின்ற கிரகம் வந்து நீச்சம் அடைகிறதுனால எனக்கு எங்க அப்பாவோட அன்புக்காக ஏங்குறேங்க. அப்பா மட்டுமே அந்த எனக்கு அன்பு கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரீம்.
ம்.
இன்னொரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் என் லைஃப்ல எங்க அப்பா தான் மிகப்பெரிய ரோல் மாடல். அவர் இல்லைன்னா என் லைஃபே கிடையாது. இன்னைக்கு இந்த அளவுக்கு என் கரியர்ல க்ரோத் கொடுத்துருக்கேன்னா எங்க அப்பா தான். ஸோ அந்த நிலையை கொடுக்கறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் சுக்கிரன் சம்மந்தப்பட்டது. ஒரு சிலருக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். அவங்க தான் எல்லாமா வந்திருப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு அவங்களுடைய நிலைகளே கிடைக்காம ஏங்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எல்லாமே வந்துட்டு இந்த ரிஷப வந்து பணத்தை வந்து ஒரு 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 எக்ஸ்ட்ரீம் வந்துட்டு சேகரிக்கணும்னு நினைப்பாங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரீம் வந்துட்டு தன்னுடைய ஆடம்பரத்துக்காக, அழகுக்காக, வீட்டை வந்து அலங்கரிக்கிறது, தன்னை அலங்கரிக்கிறது, இதுக்காக செலவு பண்ணக்கூடிய நபர்கள். காஸ்டியூம்ஸ் சொல்லவே வேண்டாம், இவங்க போறதான் ட்ரெண்டு.
ஓ ஓகே.
அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா சிம்பிளா தாங்க பண்ணுவாங்க.
ம். ம்.
ஒன்றும் பெருசாலாம் அவ்வளோ காஸ்ட்லிலாம் இருக்காது. அவங்க கட்டுற புடவையா இருக்கட்டும், ஒரு பொருள் வேர் பண்ணக்கூடிய சுடிதாரா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பசங்களா இருக்கும் பட்சத்துல அவங்க திடீர்னு ஒரு ட்ரெஸ் போடுவாங்க. நீ எங்க வாங்கின, அந்த கடையவே ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருவாங்க. இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது, நீ எங்க வாங்கின, கண்டிப்பா அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வரவேற்பு.
<laughs> பட் ஆனால் அது ட்ரெண்ட் ஆகும்.
சில பேர் பாத்தீங்கன்னா நம்மளே பிராண்ட் அம்பாசிடர் ஆயிடலாமோ அப்படின்ற அளவுக்கு தோணும். ஸோ பொதுவாகவே இயற்கையாகவே இவங்க ரொம்ப அழகுன்றப்போ இன்னும் கொஞ்சம் அதனுடைய தன்மைகள் இயல்பாகவே ரொம்ப அழகா இருக்கும்.
ரிஷபமும் துலாமும் கெரியர் லைஃப் எப்படி இருக்கும் மேம்? ஏன்னா லவ் லைஃப் பத்தி சொன்னீங்க, அவங்களோட கேரக்டர் என்னன்னு சொன்னீங்க, இதையும் சொல்லிட்டீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. நிறைய கலைத்துறையில சாதிக்கக்கூடிய தன்மைகள் யாருக்கு இருக்கும் அப்படின்னா ரிஷப சுக்கிரனுக்கும் இருக்கும், துலாம் சுக்கிரனுக்கும் இருக்கும். பொதுவா வந்துட்டு பணம் அப்படின்னா நாங்களாம் நினைச்சாலே கடவுள் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பணத்தேடல்கள் இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. கலைத்துறை எதை செஞ்சாலும் ஒரு யூனிக்னஸ், ஒரு கிரியேட்டர்ஸ் அந்த மாதிரியா தான் இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய தொழில் ரீதியாக எடுத்துட்டோம்னா ஒண்ணு இந்த வேலை மட்டும்தான் தெரியாதுங்க, பல வேலையை பார்த்துருக்கேன், எதை சொல்றதுங்க அப்படின்ற மாதிரி. வியாபாரமும் கைவந்த கலை. கண்டிப்பா இவங்களோட குடும்பத்துல எல்லாம் ஏதாவது ஒரு வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க. இவங்களே கூட அதுக்கான ஒரு தன்மையில் ஈடுபடலாம். நிறைய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே உண்டு.
Great ma'am. So ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபமும் துலாமும் எந்த அளவுக்கு ஒரே வீட்டுல இருந்தாலும் எப்படி கேரக்டர்ஸ் இருக்குங்கிறதுலாம் ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க.